Tube Tamil வணக்கம். ஐரோப்பா என்கின்ற மாபெரும் அத்தியாயம் முடிவடைகின்றது. சர்வதேச நிபுணர்களினுடைய அதிர்ச்சி தரும் கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. முதலாவதாக டென்மார்க் ஓகூஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மிக்கேல் பெங் பீட்டர்சன், அரச அறிவியல் விவகார பேராசிரியர். இரண்டாவது யூரேசியா சிந்தனை பிரிவினுடைய ஐரோப்பாவினுடைய தலைவர் முஸ்தாபா ரஹ்மான். அடுத்தபடியாக ஜெர்மனியினுடைய CDU கட்சியினுடைய பாதுகாப்பு கொள்கை நிபுணர் ரொட்ரி கேசே ஓட்டர். அடுத்து செக் நாட்டினுடைய பிரதமர் அண்ட்ரூ பாபிஸ் ஆகியவர்கள் உட்பட பலருடைய கருத்துக்களை இணைத்து அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய செய்திகளை உள்ளடக்கி இந்த ஆக்கம் மலர்கின்றது. இது சாதாரணமான ஆக்கம் அல்ல, நீங்கள் அனைவரும் கேட்க வேண்டிய ஆக்கம். இன்று அதிகாலை வந்திருக்கின்ற முக்கியமான முதல் செய்தி, ஐரோப்பா கண்டத்தினுடைய வரலாற்று முக்கியம் நிறைந்த ஓர் அத்தியாயம் முடிவடைந்து விட்டது. மகத்தான ஒன்று மறைந்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஓகூஸ் பல்கலைக்கழகத்தினுடைய அரச அறிவியல் பேராசிரியர் மிக்கேல் பேங்க் பீட்டர்சனுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்கா இனி நமக்கு நண்பன் அல்ல என்பது ஒரு விடயம், அமெரிக்கா இனி எதிரியாக கூட இருக்கலாம் என்பதையும் நாங்கள் ஜீரணிக்க வேண்டிய இடத்திற்கு இப்பொழுது வந்திருக்கின்றோம். அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றாது என்று இனி சொல்ல முடியாது என்று சற்று முன்னர் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் படை கொண்டு வந்து அதை கைப்பற்ற மாட்டார்கள் என்ற எண்ணம் ஏறத்தாழ முடிவடைகின்ற விளிம்பு நிலைக்கு வந்திருக்கின்றது. இது நாளை சுவிட்சர்லாந்து டாவோஸில் இடம்பெற இருக்கின்ற எக்கனாமிக் போரம் மாநாட்டில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தலாம். தற்போது நாங்கள் காண்கின்றது ஓர் ஆரம்ப காட்சி நிலைதான். எப்பொழுதும் நாங்கள் ஒரு படகில் செல்லுகின்ற பொழுது பலர் நம்மோடு சேர்ந்து ஏறுவார்கள். அவர்கள் கடலை பார்த்தபடியே இருப்பார்கள். தங்களுடைய கழுத்தளவு ஆழம் வரை வீரவசனம் பேசுவார்கள். கழுத்தை தாண்டி வெள்ளம் போக போகின்றது என்றால் படபடவென படகிலிருந்து குதித்து கரைக்கு ஓடிவிடுவார்கள். அப்படியான ஒரு நிலையின் ஆரம்ப கட்டம்தான் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் டென்மார்க்கை காப்பாற்றுவோம் என்று ஆவேசமாக குரல் கொடுக்கின்ற நிலைதான். கிரீன்லாந்தை அமெரிக்காவிற்கு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஐரோப்பா கொடுக்க வேண்டிய விலை மிக பெரியதாக இருக்க போகின்றது. அந்த விலையை ஏன் நாங்கள் தாங்க வேண்டும் என்ற கேள்வி ஐரோப்பாவில் இருக்கின்ற மற்ற நாடுகளினுடைய உள்ளத்தில் எழும். இப்பொழுதே செக்கோஸ்லோவியா நாட்டினுடைய பிரதமர் அண்ட்ரூ பாபிஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கிரீன்லாந்து கொள்கைக்கு நாங்கள் ஆதரவு தரமாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்து விட்டார். அதைவிட முக்கியம், கிரீன்லாந்து தொடர்பாக 8 நாடுகள் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். இது ஓர் ஆபத்தான குரலாக இருக்கின்றது.
ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய ஒரு நேரத்தில் அதை ஒன்றுபடுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலை இருக்கின்றது. எனவேதான் கொடுக்க வேண்டிய விலை பெரியதாக இருக்கின்றது. அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற தியாக உணர்விற்கு இவர்கள் வருவார்களா என்பது சவால் மிகும் ஒரு கேள்வி என்கின்றார். இதேவேளை யூரேசியா குழுமம் இதனுடைய ஐரோப்பாவினுடைய இயக்குனர் முஸ்தபா ரஹ்மான் இவர் பல காத்திரமான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இவர்களுடைய சிந்தனை பிரிவினுடைய கருத்துக்கள் காத்திரமானவை. டென்மார்க் மீது டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கின்ற எச்சரிக்கை ஐரோப்பியர்களினுடைய இதுவரையான பாதையை நிறுத்தி கொண்டு அவர்கள் திரும்புவதற்கான ஓர் இடத்தின் திருப்பு முனையாக அது அமையலாம் என்கின்றார். அதாவது இது புயல் முனை அல்ல, நன்னம்பிக்கை முனையாக திரும்பும் என்று கூறுகின்றார். இவ்வளவு காலமும் அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டிய சலுகைகளை எல்லாம் வழங்கி அமெரிக்கா எது சொல்லுகின்றதோ அதையெல்லாம் செய்து அமெரிக்காவை பகைக்காமல் இருந்தாலே அதுதான் பாதுகாப்பு என்று பாமரத்தனமாக எண்ணிய ஐரோப்பா இப்போதும் எதிர்க்காமல் இருந்தால் சர்வதேச ஒழுங்கிற்கு என்ன ஆகுமோ என்ற அச்சத்தில் உறைந்து போய் இருக்கின்றது. இதனால் தான் நாடுகள் டென்மார்க்கை ஆதரிக்கின்றன. இன்று டென்மார்க்கிற்கு நாளை ஏன் எங்களுக்கு வரக்கூடாது என்று அவர்கள் அஞ்சுகின்றார்கள். ஆனால் ஜெர்மனியினுடைய CDU கட்சியினுடைய பாதுகாப்பு கொள்கை நிபுணர் ரோட்ரிக் கேசே ஓட்டர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவிற்கு எதிராக ஐரோப்பாவில் உருவாகின்ற அணி சரியான ஒரு முள்ளந்தண்டு இருக்கின்ற அணி என்று கூறுவதில் பலத்த சந்தேகம் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய நாடுகளை இணைத்து அமெரிக்காவிற்கு எதிராக ஒரு சரியான போட்டியை உருவாக்குவதற்கு ஐரோப்பாவில் ஒரு பெரும்பான்மை இல்லாமல் போகலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டல்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து சென்று இப்பொழுது கட்டம் 3ற்குள் நுழைந்திருக்கின்றது. கடைசியாக வெளிவந்திருக்கின்ற அறிவிப்பில் வெள்ளை மாளிகை கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு இராணுவத்தை அமெரிக்கா பயன்படுத்தாது என்று கருத வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. இதற்கு முன்னோட்டமாகத்தான் நோர்வேக்கு கடிதம் எழுதிய டொனால்ட் ட்ரம்ப், இனிமேல் என்னை அமைதிக்கான ஒருவனாக நீங்கள் கருத வேண்டாம், ஏனென்றால் சமாதானத்திற்கான நோபல் பரிசை நீங்கள் எனக்கு தராமல் விட்டதனால் இனி நான் சமாதானமாக இருக்க வேண்டிய தேவையில்லை என்ற கடிதத்தை அனுப்பியதன் பின்னர் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே அந்த கடிதத்தினுடைய நோக்கம் அமெரிக்கா தன்னுடைய நலத்துக்காக எதையும் செய்ய தயாராகிவிட்டது என்பதுதான் கள நிலவரம் என்பதையும் நேற்றைய செய்திகளில் கூறியிருந்தோம். இதற்கு பிறகும் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பவர்கள் ஐரோப்பாவில் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஐரோப்பாவில் பணக்கார நாடுகள், ஏழை நாடுகள் என்று இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏழை நாடுகள் நல்லதொரு வாழ்க்கையை தாங்கள் வாழ்ந்து விடுவோம் என்று நினைக்கின்ற இடத்திற்கு செல்ல போகின்றன. எனவே இந்த சுயநல போட்டியானது ஐரோப்பா கண்டத்திற்கு உள்ளேயே சூறாவளியை ஏற்படுத்த போகின்றது என்பதை இவர்கள் சொல்லத்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் சொல்ல முடியாமல் தவிக்கின்றார்கள். நேற்று அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகைக்கு பேட்டியளித்த செக் குடியரசினுடைய பிரதமர் அன்ட்ரோய் பாபிஸ் கிரீன்லாந்தை பாதுகாக்கும் ஐரோப்பிய திட்டத்திற்கு நாங்கள் ஆதரவில்லை என்று கூறியிருக்கின்றார். இவர் ரஷ்யாவிற்கு நண்பர், அமெரிக்காவிற்கு நண்பராக இருக்க விரும்புகின்றார். இவரை போல ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ரஷ்யாவிற்கு நண்பர், அமெரிக்காவிற்கு நண்பர், தான் குடியிருக்கின்ற ஐரோப்பாவிற்கு எதிரியாக இருக்கின்றார். இதுதான் ஐரோப்பாவினுடைய பலவீனமான நிலை. ஆனால் சீனாவில் இப்படி ஒரு பிரச்சனை இல்லை, ரஷ்யாவில் இப்படி ஒரு பிரச்சனை இல்லை. இப்படியான தருணங்களில் ஜனநாயகத்தை விட சர்வாதிகாரம் கூட்டு பொறுப்பு மிக்கதாக இருக்கின்றது என்பதற்கு சீனா, ரஷ்யா நல்ல உதாரணமாக இருக்கின்றது. அந்த நிலை ஐரோப்பாவிடம் இல்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று Denmark, Britain, France, Holland, Sweden, Finland அனுப்பிய கூட்டறிக்கையை கூட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நிராகரித்திருக்கின்றன. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நோர்வேக்கு அனுப்பிய எனக்கு பரிசை தரவில்லை என்ற எச்சரிக்கை கடிதத்தை இந்த நாடுகள் எதிர்க்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் ஓர் உள்நாட்டு போரை தாங்குகின்ற நேரம் இது அல்ல என்று பேராசிரியர் தெரிவிக்கின்றார். ஐரோப்பாவினுடைய ஒற்றுமைதான் இப்பொழுது வலிமையாக இருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். இந்த ஒற்றுமையை ஐரோப்பிய தலைவர்கள் எல்லோரும் உணர்வார்கள். ஆனால் ஐரோப்பாவில் இருக்கின்ற பொருளாதார ஏற்ற தாழ்வை தகர்த்து எல்லோரையும் சமமாக கொண்டு வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் எதுவும் செய்யாமல் இருப்பதனால் அவர்கள் இந்த நேரம் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பணக்கார நாடுகளை காலைவாரி விடுவதற்கு டொனால்ட் ட்ரம்பை விட அதிகமாக முயற்சி எடுப்பார்கள் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இப்படி ஐரோப்பாவை பாதிக்கக்கூடிய பட்டியல்கள் மிக பெரியதாக இருக்கின்றது. அதேவேளை இதுவரை அமெரிக்கா என்கின்ற ஒரு பகாசுர சக்தியுடன் ஒட்டியபடி ஐரோப்பா நடந்த பொழுது ஐரோப்பா பலம் மிக்க ஒன்றாக இருந்தது. அமெரிக்கா என்கின்ற அந்த சக்தியை இழக்கின்ற பொழுது தனித்து நின்று போராடுவதற்கு ஐரோப்பாவிற்கு வலிமை போதாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பாவிடம் இருக்கின்ற அணுகுண்டு போன்றது அமெரிக்காவினுடைய பகாசுர நிறுவனங்களினுடைய பெரும் சந்தையாக ஐரோப்பா இருக்கின்றது. அமெரிக்க முதலீடுகளை இனி இங்கு முதலிட முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்தால் அமெரிக்கா மீது அணுகுண்டு வீசியதை போன்ற ஓர் ஆபத்து வரும். அதை கையில் எடுக்காமலே விவகாரத்தை சமாளிப்பதற்கும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற வரி, உதாரணமாக சற்று முன்னர் பிரான்சிலிருந்து ஏற்றுமதியாகும் பிரான்சிய வைனிற்கு 200% வரியை விதித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதுபோலத்தான் ஆஸ்திரேலியாவிலிருந்து சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யும் வைனிற்கு சீனா வரி விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் பிரச்சனை. இதற்கு பதிலடி மீண்டும் எதிர் வரியை விதிக்க வேண்டும். இது தொடர்பான உரையாடல்கள் நாளை நடைபெற இருக்கின்றன. இந்த நிலையில் லண்டன் சதாம் ஹவுஸ் சிந்தனை பிரிவில் இருந்து அதனுடைய பாதுகாப்பு நிபுணர் கிரீன்லாந்தில் இறங்குகின்ற அமெரிக்க படைகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்த வேண்டிய நிலை வர வேண்டும். அமெரிக்க ஆக்கிரமிப்பு படைகள் உயிரிழப்பை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்நிய ஆக்கிரமிப்பில் இருந்து அமெரிக்காவை காப்பாற்றுவோம் என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய மேகா அணியினருக்கு இதனுடைய வலி புரியும், அவர்கள் ஆட்டம் காணுவார்கள். கிரீன்லாந்தை பாதுகாக்க எதுவும் செய்யாமல் சரியான எதிர்வினையை காட்டாமல் இருப்பார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் செய்வதுதான் சரி என்ற நிலை வந்து எல்லோருமே இந்த காரியத்தில் இறங்க முற்படுவார்கள். ஆகவே இதை தடுக்கத்தான் வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் ஐரோப்பாவால் இது முடியுமா? இப்போது இருக்கின்ற கடைசி கேள்விகள் இரண்டு. டொனால்ட் ட்ரம்பிற்கு அடங்க வேண்டுமா, இல்லை அவரை எதிர்த்து போராட வேண்டுமா? விடை ஐரோப்பாவினுடைய கூட்டு பலத்தில் தான் தங்கி இருக்கின்றது. எப்படியோ ஒரு பெரிய நெருக்கடி வரப்போகின்றது. இந்த பெரிய நெருக்கடியில் இருந்து எப்படி நாங்கள் மீண்டு வரப்போகின்றோம் என்பதை சொல்ல முடியுமா என்றால் இந்த பேராசிரியர்கள் தங்களினால் இதை சொல்ல முடியவில்லை என்று கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.